உன்னை போல ரெண்டு பொண்ணு.
Hi friends,
hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Durga Gandhi, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம எங்களோட ஒன் டே vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சோம், காஃபி போட்டு குடித்தோம், அப்புறமா குளிச்சிருக்கோம், சாப்பிட்ருக்கோம், கிளம்பியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோங்கிறத இந்த வீடியோவில் போய் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
முருகா முருகா ஓமே முருகா ஒன்
ஃபர்ஸ்ட் சொல்லு.
முருகா முருகா ஓமே முருகா உன்னை போல ரெண்டு பொண்ணு நாங்க கேட்கிறோம். முருகா முருகா ஓமே முருகா எங்கள் பண்ண
சிங்கிள் ஓகே,
Okay,
ஓகே பண்ண நெட்டு பொழைக்கணும்.
life is very beautiful.
அதையும் சொல்லணும். அப்புறமா அமெரிக்கா என்றாலும் ஆண்டிப்பட்டி என்றாலும்
அதெல்லாம் அதுக்கு சிரிச்சிடட்டும், சிரிச்சு கட்டி பிடிச்சி தூக்கி.
அதெல்லாம் வராது. ஓகேவா? பட்டையை போட்டுடலாமா சாம்? சாமுக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுங்க காதுல வைக்கிறதுக்கு. கை இப்படி வச்சுக்கணும். முருகன் எப்படி வைக்கணும்?
முருகன் எப்படி வைப்பாரு?
வச்சுக்காமி.
முருகன் எப்படி வைப்பாரு?
அவர் வரணும் பார்த்தது இல்லையே.
நான் பாக்குறேன் டெய்லி இந்த இருக்காரு.
துர்கா, நேரம் சீக்கிரம் டக்குனு
ஏங்க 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 சைன் மட்டும் போட்டு விடுங்க.
சைனா.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
துர்கா, எங்க உன் கழுத்துல டார்க் ஸ்பாட்ஸ்லாம் காணோம்?
ஏங்க அதுவா சொல்றேன். என்னோட கழுத்துல இருக்கிற டார்க்னஸ்லாம் ரிமூவ் ஆகிறதுக்காக நான் கொஞ்ச நாளாவே Dermdoc 5% glycolic acid underarm spray use பண்ணிட்டு இருக்கேன். இது சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது. இதை நான் ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரதுனால என்னோட கழுத்துல இருக்கிற டார்க்னஸ் எல்லாம் போயிருச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய டாக்டர்ஸ் கூட இதை சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. இது நெக்ல இருக்கிற டார்க்னஸ்க்கு மட்டும் கிடையாது, எல்போல இருக்கிற டார்க்னஸ், சைட்ஸ்ல இருக்கிற டார்க்னஸ், நீல இருக்கிற டார்க்னஸ், அப்புறமா பாத்தீங்கன்னா ஆங்கிள் இருக்கிற டார்க்னஸ் கூட ஈஸியா ரிமூவ் பண்ணுது. அண்டர் ஆர்ம் ஆர்டர்ஸ் மட்டும் இல்லாம அண்டர் ஆர்ம் ஆர்டரையும் சரி பண்ணுது. இந்த டர்ம்டாக் அண்டர் ஆர்ம் ஸ்ப்ரேவை நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பாடி பார்ட்ஸ்ல இருக்கிற டார்க் ஸ்பாட் எல்லாம் ஈஸியா ரிமூவ் பண்ணி கொடுக்குது.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்கேன் பண்ணி உடனே இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு 2 ஹவர்ஸ்லேயே டெலிவரியும் பண்றாங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா நான் description ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
நான் வைக்கல. டாட்டோ டாட்டோ டாட்டோ.
உனக்கு இது எந்திரிச்சு உனக்கு நானே அடிச்சு தரேன்.
இரு, நானே வச்சுக்கிறேன்.
சர்வு சர்வுன்னு அடிக்கிறேன்ட்டு இது ஒரு டாப்பை முடிச்சுட்டு போயிடுன்னு நினைக்கிறேன்.
யார் போட்டாலும் போட்டா.
சுமதி வந்து எங்க வீட்டுல துணி தைச்சிட்டு இருக்கு, அவங்க விசேஷம். சுமதி வீட்டு காது குத்துக்கு எங்க வீட்டுல பிளவுஸ் அடிக்கிறோம்.
எப்படிதான் நீங்க எப்படி எனக்கே புரியல, நிஜமாவே.
சாம் வந்து பத்தி போன தடவை ட்ரெஸ் எடுக்க காசு பத்தலன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால சுமதி எங்களுக்கு எடுத்து கொடுத்து வந்திருக்காங்க. அங்க பாருங்க ட்ரெஸ்.
ஐயோ ஐயோ, இல்லங்க, பொய் சொல்றாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாதுங்க.
5000 ரூபாய் கொடுத்துட்டு போனது சுமதி. ஆனா சாரு கொடுக்கவே இல்லையா. சாரு என்ன உங்களுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு சாரு என்ன கேட்டது.
எப்படி தானும் அந்த அளவுக்கு பணக்காரங்களா இல்ல. ஏய், இப்ப தான் இந்த மட்டும் ஒண்ணு வச்சு விடு.
எது?
எங்க குடு குடு குடு, நானும் கட்டுறேன்னு நினைச்சேன்.
என்னக்கா கொஞ்சம் தள்ளி போமாக்கா, நான் போயிட்டு வரேன்.
துணி அடியில இப்படி இப்படி நீட்டின மாதிரி புடிச்சு அடிக்கணும் சுமதி. நீ அடிச்சிருக்கிறல்ல?
அடிச்சிருக்கேன்.
அப்ப சுருங்காத மாதிரி அடி.
இது இந்த மிஷின் கடை கடைன்னு போட்டு.
நான் அடிச்சு கொடுத்தேன், பார்த்து பார்த்து அடிச்சு கொடுத்தேன். சுமதி நானே அடிச்சுக்கிறேன், துணி சுருட்டிக்கிட்டு இருக்கு.
அது மோட்டர் மிஷின் தெரியாது கொஞ்சம்.
மோட்டர் சரியில்லை,
மோட்டர் மிஷின் அது கொஞ்சம் சிக்கும்.
அது உனக்கு போட தெரியாது.
ஆமா, கண்ணு தெரியாம தடவிட்டு இருக்கேன்ல. போடா, ஏ போடா,
சரி போடு பார்க்கலாம்.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ
கண்ணு தெரியுதா இல்லைன்னு பார்க்கலாம்.
இருல, நான் தையல் கிளாஸ் போய்
அது அங்கல்ல, நேரா விடு. அங்கல்ல, ஏ அங்கல்ல, கண்ணு தெரியுது, இங்க விடு.
பார்க்கணும்.
இந்த மிஷின் எங்கிட்ட இருக்கு, ஆனா அங்கிட்டுல அங்கதான் இப்படிதான் இருக்கும்.
நாங்கெல்லாம் ஊசி நூல் கோர்க்கிற இதுல நாங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இவ்வளவு நேரம் ஊசியாக இருக்குன்னு ஓட்டாங்க இருக்குன்னு தெரியாது, தேடிக்கிட்டு இருந்துட்டு.
ஏன் எல்லா மிஷினும் சைட்ல இருக்கு, உங்க மிஷின்ல வேற பக்கம் இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இது வந்து புதுவிதமான மிஷின், இது ஃபேஷன் மிஷின்.
வித்தியாசமானதுங்க. ஏன் கையெல்லாம் மடா மாட இப்படி அடிக்கணும்.
இப்பதான் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே அடிக்கிறாள.
சொல்லி கொடுத்துட்டு சுமதி எந்திரிச்சிச்சு. ஆமா ஆமா.
அதுக்குள்ள கத்துக்கிட்டீங்க, பரவாயில்ல.
பாய்.
பாய் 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 சார்.
எங்களுக்கு ட்ரெஸ், எங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை சுமதி எடுத்துட்டு போகுது ரிட்டன்.
ஆமா, உனக்கு பேமெண்ட் போட்டு விட்றேன் இதுல ஜிபே.
எதுல
ட்ரெஸ் அங்க இருக்கு.
நேத்து போட்டோம்ல, அதுல கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் நீ போட்டு விட்றேன்.
பேமெண்ட் போட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு, ஸ்கிரீன்ஷாட்டு.
இல்ல, நேத்து நீ உனக்கு நான் போட்டில அந்த அமௌண்ட்ல கழிச்சிட்டு நீ பேலன்ஸ் அமௌண்ட் போட்டு நீ ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு.
ஆ பாய் சாமிக்கு பாய் சொல்லிட்டு போ.
நிமிந்து பாரு.
பாய்.
பாய்.
சுமதி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போய் கிளம்பலாம். எதுக்காக சுமதி வந்தாங்கங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டாடா சர்வீஸ் சென்டரில் இருக்கோம். கார் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். சர்வீஸ் விட்டுட்டோம். அதுக்குள்ளே 2000 கிலோமீட்டர் ஓட்டி தள்ளியாச்சு. நிறைய பேர் என்னங்கக்கா ஸ்கூட்டியில் போகிறீங்க, கார் எங்கே கார் எங்கன்னு கேட்டிருந்தாங்க கமெண்டில்.
அப்படியா?
கார் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் சென்டர் விட்டுருந்தோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு இல்லைங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ.
இப்போ தான் வந்து நம்மளை எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆள் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு கார் இல்லைங்கிறது. எப்பயும் தூங்கி எந்திரிச்சு வந்தோம்னா வெளியே இப்படி எட்டி பார்ப்பேன்.
ஆ.
இப்போல்லாம் எட்டி பார்த்தா காரை காணோம். கார் நம்பர் கேட்டாங்க, கார் நம்பர் வேறு தெரியல எங்களுக்கு. ஜிபே
ஜிபே பண்ணு.
ஒரு கார் எடுத்துட்டு நம்ம அடுத்தது ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஒரு லேண்ட் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கார் எடுத்தாச்சு. கார் என்னமோ புது கார் வாங்கின மாதிரியே ஃபீல் ஆகுது. எத்தனை நாள், 10 நாள் கழிச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் கண்ணில் பார்க்குறோம். ஒரு மாதிரியா டல்லாகவே இருந்தது. ஷோரூம்லேருந்து இப்போ கார் எடுத்துகிட்டு போகிறோம். பாப்பா அங்கே வேற கேட்டுகிட்டே இருந்தாங்க, அம்மா எப்பமா கார் எடுத்துட்டு வருவீங்க, இருமா அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-15 நாள்ல ஓட்டி தள்ளிட்டோம்லங்க.
ம்
நிறைய இப்போ நம்ம மதுரை போனது, அப்புறமா ஊருக்கெல்லாம் போய் எல்லாத்துலேயும் கார் காமிச்சிட்டு வந்தோம்ல, அதனாலதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். என்ன லேண்டு என்னங்கிறது அங்கே வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம கூட யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் சாரு வராங்க. முன்னாடி கார்ல வந்து அஸ்வினும் சாரும் திருப்பூர்லேருந்து வந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். அவங்க வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க கார் எடுக்கிற வரைக்கும். ஏன்னா நம்ம இப்போ சுமதி வீட்டுக்கு வேற போகணும்ல, இன்னும் நாலாறுனைக்கு போற மாதிரி இருக்கும். நாலாறுனைக்கு தானுங்க, நாலாறுனைக்கு போற மாதிரி இருக்கும்.
ம்
கார் எல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஷோரூம்காரங்க கிட்ட நேத்திக்கெல்லாம் கொஞ்சம் சண்டை போட்டு வாங்கிட்டோம். சண்டைலாம் போடல, எங்க எங்களுக்கு காரை கொடுங்க, நாங்கள் ஊருக்கு போகணும், இல்லைன்னா நாங்கள் எப்படி போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டோம். சரி வாங்க, நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டா லேண்டுக்கு போகலாம். மூளைக்காரன் அவன் எடுத்துக்கிறானா? ஏ மூளையில எடுக்கக்கூடாது, வாசம் சரியில்லை.
இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன்.
ராஜானா பாலா கீர்த்தி, அப்புறம் ராமயோகா, சுமதி அக்கா, ராமயோகா எல்லாருமே இதே இடத்துல ஒன்றா வந்து குப்பை கொட்ட போகிறோம்.
சுமதி அக்கா
குப்பை கொட்டுறதுக்கு எதுக்குடா நிலம் வாங்குறீங்க? பக்கத்து ஊர்ல போய் கொட்டிட்டு வர வேண்டியதுதானே.
கிட்ட கிட்ட இருந்தா நம்ம அடிக்கடி அங்க இருந்து இங்க இருந்து மீட் பண்ண வேணாம்ல.
டெய்லி நான்வெஜ் இருந்து
தினமும் 300 ரூபா 300 ரூபா ஒரு ஒரு வீட்டுல இருந்து 300 ரூபா.
நீங்கள் தான் மீன் வாங்க சண்டே ஸ்பெஷல் வாங்க போவீங்கல்ல.
நான் நண்டு ஒரு 4 கிலோ சேர்த்து வாங்கிக்கலாம்.
மாமாக்கே பத்தாது நாளைக்குலாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த நிலத்துக்கு வந்து வந்தாச்சு. ஜி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு லேண்ட் வந்து போட்டிருக்காங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்மளும் லேண்டு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். செட் ஆனிச்சுன்னா கன்ஃபார்ம் நம்ம வந்து வாங்கிடுவோம். லேண்ட் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. லேண்டோட ரேட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சொன்னாங்க?
25.
25 வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல இடம் தான், மெயினில் தான் இருக்குது.
ம்.
நமக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நமக்கு கூட நம்ம வீட்டுக்கு நம்ம பாப்பாங்க ஸ்கூல் போகிறது கூட பக்கம் தான். இறங்கி எல்லாரும் ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். அஸ்வின் சார் நம்ம வீட்டுக்கு வராங்க. வாங்க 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 வாங்க.
துர்காக்கா வீட்டுக்கு ராஜாண்ணா வந்த மாதிரி இல்ல, ராஜாண்ணா வீட்டுக்கு துர்காக்கா வந்த மாதிரி இருக்கு.
எங்க சாய்? அம்மா இதை எடுத்து குடிங்க.
இருக்கா?
அது ஏன்னா என்னோடது.
அக்கா, இத வாங்க போற அதிர்ஷ்டசாலி
ரெண்டு பேர் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க, இன்னொருத்தவங்க அந்த இதோட ரேட்டு கரெக்டா சொல்றவங்களுக்கு இதே மாதிரி செட்டு வாங்கி தரோம்னு
என்ன கேள்வி கேட்டீங்க?
அக்கா நாங்க இதை சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன?
சொன்னோம். ஏ அது அந்த வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சு. அவங்களுக்கு தெரியும், அவங்க கூட கூப்பிட்டாங்க எனக்கு. ரூபி
அக்கா அதெல்லாம் வேஸ்ட்டுக்கா. அந்த அக்கா தான் ரெண்டு ஐடியில இருந்து மாத்தி மாத்தி போட்டு நீங்க தான் வின்னர்னு முடிச்சு போட்டு அவங்க வீட்டுக்கு
அதுதான் இங்க பாரு.
அவங்க தங்கச்சிக்கும் அவங்க அப்புறம் யாருக்கா தங்கச்சிக்கும் அவங்க அத்தைக்கு ரெண்டு பேருக்கு அனுப்பி விட்டு வராங்க.
சே சே. டேய், ஒரு காலத்துல நான் ஃபுல்லா குலுக்க குலுக்கி குலுக்கி எவ்வளவு பேருக்கு கொடுத்தேன்.
இல்ல
அஸ்வின், நானும் போட போறேன்.
கொடுத்து வள்ளல்.
நான் கட்டுற ஏதாவது ஒரு சாரியில ரெண்டு சாரி எடுத்து நானும் கிவ்அவே கொடுக்க போறேன்.
அப்ப நீ மட்டும் சும்மா இருக்க, நீ ஏதாவது போடாம
அக்கா சொல்லுங்க.
அக்கா என்ன சொல்லுங்க, நான் சாப்பிடுறேன்.
நான் இல்ல, அக்கா போட்டுருக்க கோல்டு கம்மல் கிவ் அவே ரெண்டு.
உங்களுக்கெல்லாம் மட்டும் கவரிங்க, எங்களுக்கு மட்டும் கோல்டா?
ஸ்ட்ரைட்டா கடைக்கு தான் போடணும். ஏன் அஸ்வின்? அஸ்வின் கடையில போய் தான் வாங்கிட்டு வரணுமா?
ஒரு ஷவர்மா,
இல்லக்கா, நீங்க
ஆ
ஒரு ஃப்ரைட் ரைஸ்.
தான் ஆர்டர் பண்ணணும்.
ஆ அதான் அஸ்வின் என்ன வேணும்னு சொல்லி
நீங்க தான்.
என்ன சொல்லிரு, நீங்க செஞ்சிருங்க.
ஆர்டர் போட்டு தரேன். நான் செஞ்சாதான் அப்புறம் விஷம் வைக்கிற மாதிரி இருக்குங்கிறான்.
ஆஹா, சொன்ன
யாருக்கு ஷவர்மா வேணும்? யாருக்கு பிரியாணி வேணும்?
அஸ்வின் நீ தான் சொன்ன. அஸ்வின் இது என்ன பார்த்து சிரிக்காம நான் சொல்லணும்னு சொல்லு.
நானா சொல்லுவேன், நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
அந்த பக்கம் திரும்பி சிரிக்கிறான்.
உங்களை பார்த்தா சிரிக்கக்கூடாது. நீங்க
நீங்க என்ன வேணுமா? பால்
பால் டயரா?
அவங்களால பிளாக் எடுக்கிறாங்கன்னு தெரியுது. நான் இந்த பக்கம் திரும்ப அண்ணன் கீழே வச்சிருக்கேன். இந்த
சுத்தி சுத்தி பாக்க.
நல்லா இருக்கும் ஆளு.
சில பேர்லாம் போலீஸ்காரங்க நான் லஞ்சம் வாங்கினா அப்படி எடுப்பாங்களே, அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காரு அண்ணா பிளாக்.
இது மட்டும் தனியா போடும்ல, இது மட்டும் தனியா போடுறதுமே நல்லா இருக்கும்ல ஆளு.
சரி, இப்ப என்ன வேணும்னு சொல்லுங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க, ஆர்டர் போட்டுறேன்.
குர்ரா குர்ரா குர்ரா.
பெருசா ஏதாவது கேட்கலாம் துர்கா கிட்ட அப்படின்னு அப்படியே
ஐயோ ஐயோ, கீழே விழுந்துரும்.
பரவாயில்ல, என்ன
யோசிச்சு தயிர்
உங்களோட பேலன்ஸ்
வேணா கேளுங்க.
சாப்பாடு
நான்
அப்ப நானே பேலன்ஸ் எல்லாம் ரீசார்ஜ் பண்ணல பாப்பா,
வாங்கி பார்சல்
தயிர்
விடுப்பா.
அப்படியா?
நான்வெஜ் வேணாமா?
கீழே விழுந்துட போற பொத்துன்னு.
எதா இருந்தாலும் ஓகே தான்.
என்ன பிரியாணியா?
எதா இருந்தாலும் ஒண்ணு போட்டா போதும்.
ஆ
பிரியாணி வாங்கி பாதி போய்
ஒண்ணுன்னா அந்த அண்ணன் முழுசா சாப்பிடுவாரு, நீங்க ஏன் ஒரு பாதி தான் சொல்றீங்க?
நீங்க
இல்ல இல்ல,
வரப்பதான் ஜூஸ் முழுசா
நியாயம் வந்துடும்.
எல்லாருக்கும் பாதி பாதி தான்.
ஸோ உனக்கு என்ன வேணும் அஸ்வின்?
பிரியாணியே போட்டுருவோம்.
பிரியாணி போட்டுடலாமா உங்களுக்கு?
கிலோ இங்க இருக்குமா? கிலோ பிரியாணி
அப்படி எஸ்எஸ் ஆர்டர்
பக்கெட் பிரியாணி,
பக்கெட் பிரியாணி வாங்கி ஷேர்
தங்கம்
எஸ்எஸ்
பண்ணிக்கலாம்.
தங்கம்
போட்டுடலாமா?
பக்கெட் பிரியாணி மாமா, பக்கெட்
வாங்கி
தங்கம், வீடியோ போயிட்டு இருக்கு, பட்டக்கு வச்சு
பிரியாணி மா, அம்மா பக்கெட் பிரியாணி,
வீடியோ விளாக் எடுத்துருக்கேன்.
அதான் எஸ்எஸ்
இதுதானே சொன்னேன், நீங்க கீழே வச்சிட்டீங்கன்னா தெரிய மாட்டேங்குது.
அஸ்வின் எஸ்எஸ் ஹைத்ரா பத்.
அந்த அக்கா வேற ஸ்டாண்ட்ல போட்டுருவாங்க, ஸ்டாண்ட்ல போட்டிருக்காங்க பாருங்க.
பக்கெட் பிரியாணி வாங்கி ஷேர்
ஆ
அந்த அந்த இன்னும் அந்த ஒரு கிம்பிள் காலியா இருக்கு, நான் சைடு மாட்டிடலாம்.
பண்ணிக்கலாம். ஏன்னா
மாமா.
என்ன தா
அதுல பிரெட் அல்வா வரும்.
ஆ ஆமா.
இதானே? இதா அஸ்வின்?
அக்கா எஸ்எஸ்
பக்கெட் பிரியாணி,
எஸ்எஸ் கடைக்கு போனீங்க இப்ப?
ஆமா, எஸ்எஸ் ஹைதராபாத்துக்கு தான் போய் உட்காந்தேன்.
ம். என்ன இது பக்கெட்டு இவ்வளோ தூரம் வருது? எத்தனை பேருக்கு? ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன பக்கெட்?
பக்கெட் பெரிய பக்கெட் நினைக்கிறேன்.
பக்கெட் பிரியாணி ஏன் வாங்குறோம்னா அதுல துணி துவைச்சிக்கலாம், மாவு டப்பா போட்டுக்கலாம். அதுக்காக தான் நாங்க பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மக்கள் தப்பா நினைப்பாங்க.
பக்கெட் எவ்வளவு பெருசு?
அதை வாங்கி நாங்க
பக்கெட் பிரியாணி எதுக்காகனா துணி துவைக்கிறது.
துணி துவைக்க யூஸ் இல்ல இல்ல மாவு ஊத்தி வைக்க, அதுக்கப்புறம் மசாலா போட.
அக்கா ஃபோன் எடுத்துக்கோங்க.
பக்கெட் எவ்வளவு பெருசு இருக்கும்?
இவ்வளவு பெருசா இருக்கும், மூடியோட வரும்.
மறைக்குதா?
ஆமா, பெருசா இருக்குது, இத்தனை இருக்கும்.
இல்ல பெரிய பக்கெட் இருக்கும், சரிக்கு இருக்கும்.
ஏ, பெரிய பக்கெட் வேணாம் அஸ்வின், குட்டி பக்கெட். ஒரு
பாத்ரூம் இருக்கிற மாதிரி ஓகேவா?
நம்ம திருப்பூர்ல ஏன் பிரியாணிலாம் போனோம்னா பக்கெட்டு ஃப்ரீயா இவ்வளவு பெரிய பக்கெட் கொடுப்பாங்க.
டேய் சாப்பிடுறப்ப பாத்ரூம் இருக்காதடா.
ஆ பச்சை கலர் பக்கெட்
ஆ, பச்சை கலர், ரெட் கலர்ல பெரிய பெரிய பக்கெட்டா கொடு. அவ்வளவு பெருசுலாம் இங்க தர மாட்டான், கனவுல கூட இல்ல. ஏன் அஸ்வின் அவ்வளவு பெருசு தருவாங்களா?
ஆஹா இல்லக்கா.
இல்ல ஒரு சில பிரியாணி கடையெல்லாம் போனா குண்டா முன்னாடி வச்சிருவாங்க பாத்தியா?
இவ்வளவு பெருசு இருக்கும்.
குண்டா பிரியாணி கடைக்கு முன்னாடி அந்த குண்டா என்ன ஃப்ரீயா தெரியலாம் கேட்டு எடுத்து
ம்.
ஏன் நீ கடையில தான் வாங்கியிருக்கிற டைம் பாத்தீங்கன்னா சமைக்கல இன்னைக்கு. எல்லாருமே ஒரு ப்ரொமோஷன் போயிட்டு
இந்த டைம் மட்டுமா
அது இல்லாம யாருமே பக்கெட் பிரியாணி சாப்பிட்டது இல்ல.
வந்தோமா.
எங்க
அக்கா?
ரூபி தான் வந்து பாத்தீங்கன்னா
அங்க சொல்லு.
என் கடையில போய் சாப்பிடுவாங்க.
பக்கெட் பிரியாணி.
இந்த பக்கெட் பிரியாணி இது வரைக்கும் வீட்டுல வாங்கி
நான் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆமா, நாங்களுமே அப்படிதான்.
சாப்பிட்டதே இல்லை.
பக்கெட்
ரெண்டே பேர் வந்து தேவை, அதனால இது வரைக்கும் வாங்கினது இல்லை.
ஏன்னா சாப்பிட எப்படி 5-6 பேர் வேணும்ல, அதனால.
ஆனா கடையில வாங்குற பிரியாணி சும்மா பக்கெட்ல கொடுத்துறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு தான் பக்கெட் பிரியாணி.
பக்கெட் இதுதான் பக்கெட்ல போடுறோம் நினைக்கிறேன்.
ஆனா இந்த பக்கெட்டுக்கு ஒரு பெரிய சண்டை, யாரு ஃபர்ஸ்ட் இந்த பக்கெட் வாங்கிட்டு போறது.
வாங்கிட்டு
ஆனா இதோட இந்த கேரண்டி நல்லா கரண்டி.
கேரண்டி இல்லக்கா, அது கரண்டி.
உடஞ்சிர மாட்டேங்க பிரியாணி எடுக்கும் போது.
ஏய் என்னடா கறியே இல்ல.
அக்கா அடி பிரியாணி எல்லாமே கறி தான் பிடிச்சிருக்கும்.
அப்படியா?
பரவாயில்ல, சிரிச்சுட்டாங்க. காமெடி ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
சாரு ஏதாவது எடுத்து போடுவியா இதுல? இந்தா
கீழே குப்பை எடுத்து போடு.
ஒரு ஸ்பூன்
முட்டை இருக்குங்களா?
கீழே இருக்க ரெண்டு முடி அதை எடுத்து உள்ள போடு.
இந்தா அந்த ஸ்பூன்ல ஒண்ணு எடுத்துக்கோ.
உறவு நீடிக்கும்.
குட்டிக்க ஸ்பூன்ல வச்சிருந்தீங்க.
அங்க ஒரு ஸ்பூன் இருக்கு பாருங்க.
அங்கதான் நான் ரெண்டத்தையும் வச்சேன்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம்
எத்தனை புண்ணாக்குல செவந்து கிடக்குமா?
போதும்.
இந்த சில்லி எடுத்து வை சாரு.
இந்த பாட்டு கண்டிப்பா காப்பி வச்சுக்காது. நீ பாடு.
பாட்டை கேட்க மக்கள் உயிரோட இருக்கணுமே.
கத்திரிக்காய் வேணாமா? சூப்பர்மா சூப்பர்மா.
கலர் இது கேசரி இது
பிரெட் அல்வா லாஸ்ட்.
அரை கிளாஸ் அரை கிளாஸ்.
இது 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 வேணாம் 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 வேணாம்.
முட்டைமா, முட்டை
முட்டை முட்டை
இந்தா.
முட்டை அக்கா ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும்.
நீ பண்ணு சாரு.
முட்டையெல்லாம் நான் பிக்க தெரியாது எனக்கு.
முட்டைக்கெல்லாம் இங்க பிரச்சனையே இல்லை.
இல்ல, முட்டை எனக்கெல்லாம் முட்டை எனக்கெல்லாம் வேண்டாம்.
என்னதான் உனக்கு பண்ண தெரியும்?
நான் உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு சமைக்க தெரியும்.
நீ
நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க.
சரி நோட் பண்ணுங்க, பண்ணுங்க நோட்டு.
நோட் எப்படிமா பண்ண முடியும்?
இன்னைக்கு நானா சமைச்சிருக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான்.
அதனால
ஏய் சாரு இருந்தாலும் நீ
என்னென்ன
என்னெல்லாம் சொல்றா பாருங்களேன்.
உண்மைதானக்கா?
இந்தா சாரு போட்டு குடு சாரு
அஸ்வின் உண்மையா இல்லையா சமைச்சு?
அப்படி கேட்காம மாமா உண்மையான்னு கேளுங்க.
எல்லாருக்கும்.
எனக்கு அந்த எடுத்தாங்க.
லெக் பீஸ் வேணுமா சோபி?
நீ சமைச்சது
அவர்
என்ன சாப்பிட அங்க
சொல்லுவாங்க.
தட்டை எடுத்து போடு, முட்டை எடுத்து வச்சு.
இருக்கு.
ஏ முட்டை அந்த கதை கொடுக்கணும்.
1 2 3 4 5 5 பேர் இருக்காங்க. எனக்கு முட்டை வேணாம்.
பாப்பா முட்டை யாருக்கு வேணும்?
எனக்கும் முட்டை வேண்டாம்.
அதான் முட்டை இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
வேணாம்னு சொல்லு.
முட்டை வேணும்.
குழந்தைன்னா சண்டை போட்டுக்கலாம். போங்க.
குழந்தை மாதிரி சண்டை போடக்கூடாது, எப்பயும் குழந்தை தான்.
லெக் பீஸ் வந்துச்சு எனக்கு.
ஆமாண்ணா. ஓ நமக்கு லெக் பீஸ் வந்துருச்சா?
இந்தாங்க.
அதிசயம்.
அக்கா அக்கா
சொன்ன ஒரு அடியில பூரா கறி தான் இருக்கு.
அதுதான் வெயிட் அதிகமா.
இது போட்டாக்கா
கத்திரிக்காய் கொஜ்ஜு
ஆ,
கூட நான்
ஊறுகாய் மாதிரி எடுப்போம்னா அப்படியே அள்ளி கொல்ல மாட்டேன். சூப்பராக இருந்தாங்க கத்திரிக்காய் கொஜ்ஜு.
பீஸ் தான் இருக்கு. எல்லா தட்டுலயும் பீஸ் இருக்கான்னு மட்டும் பாருங்க.
என்கிட்ட ரெண்டே இருக்கு.
பீஸ் இல்லையா? இது வைக்கிறேன். ரெண்டு இருந்தா பரவாயில்ல, சாப்பிடுங்க.
பிரெட்டில் வைக்கட்டுமா?
அந்த ஆனியனை கொஞ்சம் வைங்க.
அப்புறம்
ஆனியன்
அக்கா ஆனியன்.
அக்காவுக்கு அந்த ஆனியன் வைங்க.
ஆனியனை வைங்க.
முட்டை மட்டும்
ஆஹா.
முட்டையை மட்டும் பிக்கணும், நீ பிக்கவே மாட்ட.
அப்படியே இருக்க சார், எனக்கு வேண்டாம், உனக்கு மட்டும் வேணுமா?
எனக்கும் முட்டை வேண்டாம்.
உனக்கு வேண்டாம். அப்படியே எத்தனை
முட்டையை ஷேர் பண்ணு.
1 2 3 4 5 கரெக்டாக இருக்கும்.
முட்டையை பிச்சு சேர் பண்ணி.
எனக்கு வேணாம்.
இதுதான் வேணாம்
நான் வேணாம் தான் சொன்னேன்.
அஸ்வின் லெக் பீஸ் வேணுமா?
அக்கா வேணாம்.
அக்கா இல்ல
தானே?
எனக்கு லெக் பீஸ்.
நான் கோயம்புத்தூர்ல வந்தா சாப்பிட்டுட்டு நைட் சேர்த்து வாங்கிட்டு
நல்லா இருக்கா? நான் தான் சமைச்சேன். எஸ்எஸ் பிரியாணி மாஸ்டர் நான் தான்.
யாராவது பார்த்தா கேட்டுங்க, உங்க வீட்டுக்கு ஏதாவது ஆர்டர் செய்யணும்னா செஞ்சு கொடுத்துருவாங்க.
நான் செஞ்சு கொடுத்துருவேன். இதே மாதிரி ஆர்டர்
ஆர்டர் போட்டு ரொம்ப வாங்குவாங்க.
பக்கெட்ல மட்டும் லோகோ.
அக்கா ரூபி இங்க பாருங்க, அது மட்டும் பக்கெட் இல்ல, எல்லாமே பக்கெட்.
அதான் சொன்னேன் உனக்கு இத்தனை பக்கெட் இருக்குல்ல, எல்லாத்துலயும் கோல மாவு போட்டு வச்சுக்கலாம், மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கலாம். அந்த பக்கெட்ல
கோலமாவு ஓகே, மிளகாத்தூள் எதுக்கு? மிளகாத்தூள் எதுக்கு?
இல்ல உன்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதுதான். ஆனா கடையில வாங்குறது சொல்லிட்டேன் ஸ்ரீ. இன்னைக்கு வந்து சமைக்கல.
தமிழ்ல இருப்பீங்களா?
அவனதாமே.
அவளுக்கு காய்ச்சல், உன்னால சமைக்க முடியல.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துருங்க.
என்ன நீ எடுக்கலையா?
புடிச்ச மாதிரி எடுச்சாரு. இது
ரூபி, சாரு, துர்கா எல்லாம் ஏதோ நகை செட் எடுப்பாங்கன்னு பார்த்தா ஊசி மணி பாசி மணி வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
நாங்க அந்த கடை ஊசி மணி பாசி மணி எடுக்கிற மாதிரி அசிங்கப்பட்டு விட்டாங்க.
அதுக்காக இந்த கடைக்கு வந்து ஏன் ஊசி மணி பாசி மணி எடுக்கிறதுக்கு?
யாரு?
நீங்க மூணு பேரும் தான் ஏதோ நகை செட் எடுப்பீங்கன்னு பார்த்தா.
புடிச்சிருக்கு, எடுக்கலாம். ஏன் டைம் ஆச்சா?
Close time.
Close
Wait 10 minutes.
12 o'clock close time.
இல்ல 12 இல்ல, 10 9:30 தான்.
சொன்னா நீ படா சிட்டிகள் தான்.
படா சிட்டிகள்னா பெரிய சிட்டிகளா?
கோயம்புத்தூர்லேயே பெரிய ஆளாமா.
அப்படியா?
படானா குண்டுன்னு அர்த்தம் வரும், நீ பெருசு கரெக்டா?
நீங்க சொன்னா சரி.
எடுத்து தருவாரா?
அவருக்கு தமிழ் வருது, நமக்கு ஹிந்தி வருது.
அவனுக்கு தான்.
அப்படியே வாங்கணுமா?
இது பாருங்க,
எடுத்துக்கோங்க.
போத்தி ஸ்வர்ண மகால் அந்த இதையே மலைக்கோட்டையே கொண்டு உள்ள வச்சு.
இதை வேணா தான் பார்க்கலாம். ஒரு பீஸ் கொடுக்க மாட்டேங்குது.
ட்ரீட் பண்ணிடுவாங்க அப்புறம்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இந்த ஃபங்க்ஷனுக்கு பாத்தீங்கன்னா துர்காவுக்கு மட்டும் தான் சுமதி காசு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கெல்லாம் தரவே இல்லை. அதனால நான் சுமதி மேல கடும் கோவமா இருக்கேன். இதுக்கு நான்
கடும் கோவத்தில் சுமதி, சுமதி மேல் கடும் கோவத்தில் ரூபி.
துர்காவுக்கு மட்டும் காசு கொடுத்துருக்காங்க.
எனக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு தான் காசு கொடுத்தாங்க. ஆனா இவங்களுக்கு ரூமுக்கு, பெட்ரோலுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் பல்கா பர்ச்சேஸ் பண்ணிட்டு சுமதிக்கு பில் அனுப்ப போறேன்.
பில் அனுப்பிச்சா ஓகே அனுப்பிச்சிருவாங்க.
புடவை 5000 ரூபா, அதுக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. சோபிரித்தியாக்கு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமா நகை செட்டு, நகை கிவ்வே கொடுத்த பணம் கூட சுமதி அக்காவுக்கு தான்.
10,000.
சுமதி அக்கா தான் கொடுத்தாங்க.
விட்டனா ஏன் கேக்குற சுமதி? ஆமா ஆமா, மக்கள் உங்களுக்கு தெரியும் நான் யாருன்ட்டு.
அதெல்லாம் அதான் சுமதி கேட்டு வாங்கிட்டீங்களே சொன்னீங்களே ஏதோ.
சுமதி இன்னைக்கு கூட எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துச்சு.
இந்த ட்ரெஸ் தான்.
இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்க ட்ரெஸ் தான் நேத்துக்கு எடுத்தோம் போத்தீஸ்ல. சுமதி பிளாக்ல வரும் பாருங்க.
நேற்று எடுத்த ட்ரெஸ் இன்னைக்கு போடுறீங்க, பெரிய ஆளுதான்.
டேய் நைட் இவங்க
இப்ப ஸ்டெப் போட
இது மாமா ஸ்டெப்.
<laughs>
சீ சீ சீ.
குடிச்சிங்களா? வாங்க வெளிய வாங்க.
மேரா தோஸ்த்.
நேரா தோஸ்த என்னடா தோஸ்தன்னு மறைச்சிட்டு போறாரு.
மேரா லாங் டைம் தோஸ்த்.
Long time gap. Long time gap new join.
मेरा असिस्टेंट है, वर्क नास्ती वर्क है, मैं इधर हेल्प you.
அது அவன் காதுல கேட்டுச்சா?
கேட்டு வாட்டர் பண்ண போதும்.
கேட்டு வாட்டு பண்ண போறான். வாட்ட வர
நமக்கு ஒண்ணு இருக்கிறது.
உன்ட்ட ஒண்ணு பெற.
This okay? This
தம்பி,
oh.
அச்சா அச்சா அச்சா.
அச்சா அச்சா ஆ எஸ்.
Cameraman nice.
Subscribe subscribe.
Vikas channel के सब्सक्राइब.
உண்மையா வீட்டுக்காரனா மாறிட்டான்.
अरे भैया, उधर देखो, उधर.
उधर देखो.
Other other.
Other ऊपर नहीं, अपर भैया.
No sales go. அவ்வளவுதான்.
டைலாக் சொல்லு. அந்த கடைக்கு.
ஜாவோ ஜாவோ.
Other shop go. Other shop go.
போட மாட்டா, இந்த இதெல்லாம் போட மாட்டா. அந்த பாசி தான் எடுத்துட்டு போலாம்.